அடுத்ததாக பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். மைக் வேலை செய்யுதுங்களா? நாயுடு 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 வேலை செய்யுதுங்களா? என்னங்க உங்களுக்கெல்லாம் ஜாதி பேரா கேட்டுச்சு? சச்சோ, தப்பு பண்ணிட்டீங்களே, தப்பு பண்ணிட்டீங்களே, தமிழ்னா பிறந்து தப்பு பண்ணிட்டீங்களே. ஏன்னா நீங்க மட்டும் சரியான டிராவிட் பாயா பிறந்திருந்தீங்கன்னா இந்நேரம் உங்களுக்கு எப்படி தெரியுமா கேட்டிருக்கோம்? விஞ்ஞானி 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 விஞ்ஞானின்னு கேட்டிருக்கோம். ஏன்னா நாம நம்மளுடைய பெரும்பாட்டர்களுக்கு நாம புகழ் பாடும் பொழுது ஐயா முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அது ஜாதி பேராயிடுது. அவரை ஜாதிய தலைவராக தான் நீங்க அடையாளம் காணணும். ஆனா நாயுடு நாயக்கர்லாம் சொன்னீங்கன்னாக்க அது விஞ்ஞானி விஞ்ஞானின்னு கேட்கும். அப்புறம் என்ன எறா மியூசிக்கடா நீங்க வந்துட்டு இந்த ஜாதி ஒழிப்பெல்லாம் பேசுறீங்க? ஏன் அதெல்லாம் பேசுறீங்க? மூடிட்டு வேலையை பார்த்துட்டு உட்காருங்களா, ஒரு ஓரமா உட்காந்துக்கோங்க. ஏன்னா நாம் இங்க கூடியிருப்பது, நாம் பேச இருப்பதுங்கிறது தமிழர் ஓர்மையை, சாதி கடந்தும் தமிழர்கள் எப்படி ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதை பேசுவதற்காக நாம் தமிழர் என்ற கட்சி வந்துதான் இங்க பேச வேண்டிய தேவை அப்படிங்கிறது இருக்குது. சாதியை மீண்டும் மீண்டும் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடத்தை உடைத்து எறிவதற்கு நாம் தமிழர் கட்சி இங்க தேவைப்படுகிறது. அதற்காக தான் நாங்க இங்க பேசுறோம். நம்முடைய பெரும்பாட்டன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி நாம பேசுவதற்கு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கிறது. அவருடைய ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் எடுத்துக்குவோம். மத்த எல்லாரும் சொல்றாங்க, நீங்க ஆதிக்க சாதியினராக இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க, இங்கே ஒடுக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்பவர்கள் ஆலயத்தில் நுழைந்தால் கலவரம் வெடிக்கும், நாங்கள் அதை தடுப்போம், எக்காரணத்தை கொண்டும் அவர்களை நுழைய விட மாட்டோம் அப்படின்னு ஆதிக்க சாதியினர் என்று தங்களை நினைத்துக் கொண்டக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப அரசாங்க அறிக்கை விட